சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் தொடர்பில் கத்தாரில் மீண்டும் பேச்சுவார்த்தை, Gaza போரில் இஸ்ரேல் ராணுவத்திற்கு AI உதவி உண்மையை ஒப்புக்கொண்ட மைக்ரோசாப்ட், தீவிரமடையும் Gaza மக்களை நிரந்தரமாக வெளியேற்றும் ஜனாதிபதி டிரம்பின் திட்டம், ஈரானுக்கு எதிராக ஐநா நீதிமன்றத்தில் பிரான்ஸ் வழக்கு, அமைதி பேச்சுவார்த்தை முடிந்த பின் தாக்கிய ரஷ்யா, இழிவான போர்க்குற்றம் என கொந்தளித்த உக்ரைன், ஜெலென்ஸ்கி - புடின் சந்திப்புக்கு வாய்ப்பு, ரஷ்யா முன்வைக்கும் நிபந்தனைகள் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். Gaza போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கத்தாரில் மீண்டும் பேச்சுவார்த்தையானது தொடங்கியிருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் Gaza வில் குண்டுவீச்சை தீவிரப்படுத்தி பாரிய தரைவழி தாக்குதலுக்கு தயாராகி வரும் பரபரப்பான சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் கத்தாரில் மீண்டும் தொடங்கியிருக்கின்றன. முன்னதாக Gaza பகுதியில் தனது ராணுவ நடவடிக்கைகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கான ஆயத்தங்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருவதாக அறிவித்தது. மேலும் இஸ்ரேலிய ராணுவம் விரிவான வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும் பெருமளவிலான துருப்புக்களை அப்பகுதிக்கு அனுப்பி வருவதாகவும் தெரிவித்திருந்தது. போர் நிறுத்தம் ஏற்படாத வரையில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட ஹமாஸ் தொடக்கத்தில் மறுப்பு தெரிவித்ததாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் இஸ்ரேலின் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்கள் மற்றும் படைகளின் அணிதிரட்டல் காரணமாக ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகள் தற்போது ஒரு மேசையில் அமர்ந்து இந்த விவகாரம் குறித்து தீவிரமாக விவாதிக்க சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் இஸ்ரேல் ஹாட்ஸ் தெரிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் இல்லாவிட்டால் ராணுவ நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறும் என்றும் இஸ்ரேல் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. சனிக்கிழமை காலை தோஹாவில் போர் நிறுத்தத்திற்கான முதல்கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடங்கியதாக ஹமாஸ் தரப்பு வட்டாரங்கள் ஸ்கை நியூஸ் ஊடகத்திற்கு தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தி வருகின்ற போரானது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்திற்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் கிளவுட் கம்ப்யூட்டிங் தொழில்நுட்பத்தை விட்டிருப்பதாக மைக்ரோசாப்ட் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சீனா உள்ளிட்ட நாடுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற நிலையில் மைக்ரோசாப்டினுடைய இந்த நடவடிக்கை பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏபி என்கின்ற சர்வதேச செய்தி ஊடகம் நடத்திய ஆய்வில் தான் இந்த உண்மைகள் தெரிய வந்திருப்பதாக கிரேட்டர் காஷ்மீர் என்கின்ற ஆன்லைன் இதழ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதற்கு பிறகுதான் இஸ்ரேல் ராணுவம் கொடூர போரை அறிவித்தது. போரில் ராணுவத்திற்கு மைக்ரோசாப்டின் அசூர் AI மற்றும் கிளவுட் சேவைகள் புலனாய்வு, மொழிபெயர்ப்பு மற்றும் இலக்கு கண்டறிதல் போன்ற பணிகளுக்கு விற்கப்பட்டிருக்கிறது. முதலில் இஸ்ரேல் ராணுவம் மாஸ் சர்வைலன்ஸை நடத்தும். அதாவது ஒரு பெரிய கண்காணிப்பை மேற்கொள்ளும். உதாரணத்திற்கு வீடியோ ரெக்கார்டிங் என்று வைத்துக் கொள்ளலாம். எடுக்கப்பட்ட வீடியோவை வைத்து தங்களிடம் இருக்கின்ற ஹமாஸ் நபர்களினுடைய புகைப்படங்களை கொண்டு தேடுதல் வேட்டையை மேற்கொள்ளும். சில லட்சம் பேரில் ஒரு நபரை தேடி கண்டுபிடிப்பது என்பது சாத்தியமல்லாதது. அதற்குத்தான் இந்த செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தப்படுகிறது. இதில் அடையாளம் காணப்பட்டவர்களை இஸ்ரேல் ராணுவம் கொலை செய்யும். ஆனால் இந்த செயற்கை நுண்ணறிவு தவறு செய்யாது என்பதும் உறுதியானது அல்ல. சில நேரங்களில் ஒரே மாதிரியான தோற்றத்தை கொண்டவர்கள் பாதிக்கப்படவும் வாய்ப்பிருக்கிறது. ஹமாஸ் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பதிலாக பொதுமக்களில் ஒருவரையும் இந்த AI காட்டிக் கொடுக்கிறது. இதனால் அவர்கள் உயிரிழக்க நேரிடலாம். மனித உரிமை குழுக்கள் தற்போது இந்த விஷயத்தை கவலையாக எழுப்பி இருக்கிறது. இப்படியான பிரச்சனை கிளம்பி இருப்பதை அடுத்து தங்களது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தவறுகள் நடக்கிறதா என்பதை கண்டறிய மறு ஆய்வு செய்ய தொடங்கியிருப்பதாக மைக்ரோசாப்ட் அறிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே போரினால் பாதிக்கப்பட்ட Gaza விலிருந்து சுமார் 1 மில்லியன் பாலஸ்தீனர்களை நிரந்தரமாக லிபியாவிற்கு நாடு கடத்தும் திட்டத்தில் அமெரிக்கா தீவிரமாக செயல்பட்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக Donald Trump பொறுப்புக்கு வந்த சில மாதங்களில் Gaza பகுதியை பொறுப்பேற்றுக் கொள்ளும் திட்டத்தை முன்வைத்தார். தற்போது அந்த திட்டத்தின் முக்கிய நடவடிக்கையாக 1 மில்லியன் மக்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்தும் நடவடிக்கையை ட்ரம்ப் நிர்வாகம் முன்னெடுத்திருக்கிறது. மில்லியன் மக்களை நாடு கடத்தும் இந்த திட்டம் தீவிர பரிசீலனையில் இருக்கிறது என்றும் ட்ரம்ப் நிர்வாகம் லிபியாவின் தலைமையுடன் இது குறித்து விவாதித்திருப்பதாகவும் உறுதி செய்யப்பட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. ட்ரம்ப் நிர்வாகத்தால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுகின்ற பாலஸ்தீன மக்களை ஏற்றுக்கொள்ளும் லிபியாவிற்கு ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் முடக்கப்பட்ட பில்லியன் கணக்கான டாலர் நிதியை ட்ரம்ப் நிர்வாகம் விடுவிக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் பாலஸ்தீன மக்களை Gaza விலிருந்து வெளியேற்றும் அமெரிக்காவின் திட்டம் தொடர்பில் இதுவரை இஸ்ரேலுடன் எந்த ஒப்பந்தமும் இறுதி செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அப்படியான திட்டம் எதுவும் இல்லை என முக்கிய அமெரிக்க அதிகாரி ஒருவர் மறுத்திருக்கிறார். மேலும் கள நிலவரம் அத்தகைய திட்டத்திற்கு ஏற்றதாக இல்லை எனவும் அத்தகைய திட்டம் இதுவரை விவாதிக்கப்படவில்லை என்றும் மேலும் அதில் எந்த அர்த்தமும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை ஹமாஸ் தரப்பில் இருந்தும் 1 மில்லியன் மக்களை வெளியேற்றுகின்ற திட்டம் தொடர்பில் விவாதிக்கப்பட்டிருப்பது என்பது தங்களுக்கு தெரியவில்லை என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. Gaza பகுதியை 1967 கைப்பற்றிய இஸ்ரேல் 2005 வரையில் தங்கள் இராணுவத்தை களமிறக்கியது. 2006 நடந்த தேர்தலில் ஹமாஸ் தரப்பு வெற்றியடைந்ததோடு 2007 Gaza பகுதியில் அத்துமீறல்களுக்கு ஹமாஸ் படைகள் பதிலடி அளித்தது. ஆனால் 2023 அக்டோபர் மாதம் ஹமாஸ் படைகள் முன்னெடுத்த தாக்குதலானது இந்த போருக்கு தற்போது வழிவகுத்திருக்கிறது. இஸ்ரேல் முன்னெடுத்து வருகின்ற இந்த கொடூர தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை 53,000 கடந்திருப்பதாகவே கூறப்படுகிறது. மறுபுறம் பிரான்ஸ் நாட்டவர்களுக்கு எதிராக வெறுப்பு கொள்கைகள் கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டி ஈரானுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் பிரான்ஸ் வழக்கு தொடர்ந்திருக்கிறது. பிரான்ஸ் நாட்டவர்கள் பலரை கைது செய்தது, தடுப்பு காவலில் வைத்தது மற்றும் விசாரணைக்கு உட்படுத்தியதன் பின்னணியில் தூதரக உறவுகள் தொடர்பான வியன்னா ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் தனது கடமைகளை தீவிரமாகவும் மீண்டும் மீண்டும் மீறுவது தொடர்பில் பிரான்ஸ் நேற்று சர்வதேச நீதிமன்றத்தில் ஈரானுக்கு எதிராக நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான விண்ணப்பத்தை தாக்கல் செய்திருக்கிறது என நீதிமன்றம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரான்ஸ் நாட்டவர்களான மிஸ் செசிலி ஹாக்லர் மற்றும் மிஸ்டர் ஜாக் பாரிஸ் ஆகிய இருவரை தடுப்பு காவலில் வைத்திருப்பது தொடர்பில் இந்த விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைன் பிராந்தியம் ஒன்றில் 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்த 3 ஆண்டுகளில் முதல் முறையாக இருதரப்பிலும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் பேச்சுவார்த்தை முடிந்த சில மணி நேரங்களில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ரஷ்ய ட்ரோன் ஒன்று உக்ரைன் பிராந்தியமான சுமியில் சிறிய ரக பேருந்து மீது விழுந்திருக்கிறது. இதில் 9 பேர் கொல்லப்பட்டதாகவும் 4 பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுகுறித்து உக்ரைனிய தேசிய காவல்துறை டெலிகிராமில் இது மற்றுமொரு செல் தாக்குதல் மட்டுமல்ல, இது ஒரு இழிவான போர்க்குற்றம் என்றும் தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனின் வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி சிபிஹா கூறுகையில், அமெரிக்கா, ஐரோப்பா, உக்ரைன் மற்றும் பிற நாடுகள் முன்மொழிவது போல இப்போது கொலைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு பதிலாக புடின் பொதுமக்களுக்கு எதிராக தொடர்ந்து போரை நடத்தி வருகிறார் என கூறியிருக்கிறார். இதையடுத்து சில நிபந்தனைகள் எட்டப்பட்டால் மட்டுமே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்திக்க வாய்ப்பிருக்கிறது என்று ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவின் பார்வையில் என்ன நிபந்தனைகள் என்பதை ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் குறிப்பிடவில்லை. கடந்த 2019 ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு பின்னர் ஜெலன்ஸ்கியும் புடினும் இதுவரைக்கும் நேரடியாக சந்திக்கவில்லை. இந்த வாரம் துருக்கியில் தன்னை சந்திக்குமாறு ரஷ்ய ஜனாதிபதிக்கு ஜெலன்ஸ்கி சவால் விடுத்தார். ஆனால் அதற்கு பதிலாக புடின் உக்ரைனிய பேச்சுவார்த்தையாளர்களை சந்திக்க உதவியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் குழுவையே அனுப்பினார். 2022 மார்ச்சுக்கு பிறகு முதல் இருதரப்பு நேருக்கு நேர் பேச்சுவார்த்தையானது வெள்ளிக்கிழமை துருக்கியில் நடந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் புடின் ஜெலன்ஸ்கி சந்திப்பு குறித்து பிரச்சனை எழுப்பியதாக உக்ரைன் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இருதரப்பினரும் நிபந்தனைகள் வடிவில் சில முடிவுகளை எட்டுவதன் விளைவாக மட்டுமே அத்தகைய சந்திப்பு சாத்தியம் என்று ரஷ்யா கருதுவதாக பெஸ்கோவ் தற்போது தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி பிரதிநிதிகள் குழுக்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஆவணங்களில் கையொப்பமிடும் போது உக்ரைனிய தரப்பிலிருந்து இந்த ஆவணங்களில் யார் உத்தியோகபூர்வமாக கையெழுத்திடுவார் என்பதுதான் எங்களுக்கு இருக்கின்ற முக்கிய மற்றும் அடிப்படையான கேள்வி என்றும் பெஸ்கோவ் குறிப்பிட்டிருக்கிறார். பெஸ்கோவ் குறிப்பிடும் தகுதியான நபர் என்ற கருத்து தொடர்பில் அவர் விரிவான விளக்கமும் அளிக்கவில்லை. ஆனால் ஜெலன்ஸ்கியின் பதவிக்காலம் கடந்த ஆண்டு முடிவடைந்த நிலையில் புடின் முன்னர் ஜனாதிபதியாக ஜெலன்ஸ்கியின் சட்டபூர்வமான தன்மைக்கு சவால் விடுத்திருந்தார். ரஷ்யாவுக்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக ராணுவ சட்டத்தின் கீழுள்ள உக்ரைன் புதிய தேர்தலுக்கான திகதியை நிர்ணயிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலென்ஸ்கி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் போர் நிறுத்தம் குறித்து பேசுவேன் என அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump அறிவித்திருக்கிறார். போர் நிறுத்தம் குறித்த அவரினுடைய இந்த அறிவிப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதில் வருகின்ற திங்கட்கிழமை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலென்ஸ்கி ஆகியோருடன் தொலைபேசியில் பேச இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் வாரத்திற்கு சராசரியாக 5000க்கும் மேற்பட்ட ரஷ்ய மற்றும் உக்ரைன் வீரர்களின் உயிரை பறிக்கும் இந்த போரை நிறுத்துவது குறித்து விவாதிப்பேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு நீண்ட காலமாக நீடித்து வருகின்ற இந்த போருக்கு ஒரு தீர்வு காணும் முயற்சிகளுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.